Welcome to Amma Pappu story time. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற கதை எது தெரியுமா? ஒரு குட்டி மயிலை பத்தின கதை தான் அது. என்ன எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போலாமா? ஒரு பெரிய காட்டுல ஒரு பறவை கூட்டம் இருந்துச்சு. அதுல சில குட்டி பறவைங்களும் இருந்துச்சுங்க. அந்த குட்டி பறவைங்களோட கூட்டத்துல ஒரு குட்டி மயில் இருந்துச்சு. அந்த குட்டி மயில் கூவுறது ரொம்ப எரிச்சலா இருந்துச்சு எல்லா குட்டி பறவைங்களுக்கும். அதனால அதை எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதனால அந்த மயிலுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. எப்ப பார்த்தாலும் என்னை மட்டும் எல்லாரும் கிண்டல் பண்றாங்க அப்படின்னு மயில் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்துச்சு. ரொம்ப வருத்தப்பட்ட அந்த குட்டி மயில் அங்க வாழ்ந்துகிட்டு இருந்த வயசான புறா கிட்ட போய் அதோட வருத்தத்தை பத்தி சொல்லுச்சு. சின்ன பறவைங்களோட சண்டையை நினைச்சு அந்த வயசான புறாக்கு ரொம்ப சிரிப்பு தான் வந்துச்சு. அந்த குட்டி மயிலுக்கு தன்னம்பிக்கை வரணும்னு நினைச்ச புறா அழகான குரல் வச்சிருந்த குயிலை பத்தி சொல்லுச்சு. குட்டி மயிலே, நீ என்னைக்காவது குயில் பாட்டு கேட்டிருக்கியா அப்படின்னு கேட்டுச்சு. அதை கேட்ட குட்டி மயிலு, ஆமா ஆமா நான் கேட்டிருக்கேன், குயில் ரொம்ப அழகா பாடும், அதோட குரல் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த குட்டி மயிலை குயில் கிட்ட கூட்டிட்டு போய், அழகா பாடுற குயிலே, உனக்கு வாழ்க்கையில வேற ஏதாவது வருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த குயில் சொல்லுச்சு, அழகா பாடி என்ன பயனு, என்னால அழகா நடனமாட முடியாது, வேகமா பறந்து இரை தேட முடியாது, என்னோட உருவம் வேற சின்னதா இருக்குது அப்படின்னு அதோட குறைகளை அடுக்கிக்கிட்டே போச்சு. இதை கேட்ட புறா சொல்லுச்சு, பாத்தியா, குரல் நல்லா இருந்தா நல்லா வாழலாம்னு நீ நினைக்கிற, ஆனா குரல் நல்லா இருக்கிற பறவையோ ரொம்ப வருத்தத்துல இருக்கு, உனக்கு அது மாதிரி வாழணுமான்னு கேட்டுச்சு. அதை கேட்ட குட்டி மயிலு, நல்ல குரல் மேல இருந்த ஆசையே எனக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லுச்சு. அப்பதான் அந்த குயில் கிட்ட போய், உனக்கு எந்த பறவை ரொம்ப பிடிக்கும், எந்த பறவை மாதிரி நீ இருக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்னு அந்த புறா கேட்டுச்சு. அதுக்கு அந்த குயில் சொல்லுச்சு, எனக்கு மயில் மாதிரி மாறணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட குட்டி மயில் சொல்லுச்சு, ஏன் அந்த குயில் என்ன மாதிரி மாறணும்னு கேட்டுச்சு, எனக்கு நல்ல குரல் இல்லை இல்ல அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த புறா சொல்லுச்சு, உனக்கு குறைன்னு நினைக்கிறது இன்னொரு பறவைக்கு இருக்கிற மாதிரி மற்ற பறவைங்களுக்கு இருக்காத நல்ல விஷயங்கள் உனக்கு இருக்கு.
நீ குட்டியா இருக்கிறனால உனக்கு தோகை இன்னும் வளரல. நீ பெரியவனா வளர்ந்ததும் உனக்கு அழகான தோகை வரும். எல்லா பறவைங்களும் உன்னோட அழகை பார்த்து கொண்டாடுவாங்க. அதனால இன்னைக்கு நீ இருக்கிற நிலைமையை பார்த்து கிண்டல் செய்யறவங்களை விட்டுட்டு நல்ல மனசோட நல்ல தன்னம்பிக்கையோட நம்ம சூப்பரா வரணும் அப்படின்னு நினைக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லிச்சு அந்த புறா. பெரிய பறவையான புறாவோட அறிவுரையை கேட்ட குட்டி மயில் மனசு தைரியமா வாழ ஆரம்பிச்சிருச்சு. இப்படிதான் குட்டீஸ், நாமளும் எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது. நம்ம கிட்ட என்ன திறமை இருக்குன்னு நம்ம நினைக்கணும். அதை எப்படி நம்ம சூப்பராக பண்ணலான்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணணும். அவ்வளோதான். என்ன இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.